அன்பார்ந்த நேய நெஞ்சங்களுக்கு அழகான வணக்கங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி Rjnalani. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு வானொலியின் குறளும் கதையும். இன்றைய குறள், கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. இதன் விளக்கம் பாப்பையார் கூறிய, சாரமன் பாப்பையார் கூறிய விளக்கம், என்னும் நல்ல குணங்களுக்கு எல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயனில்லையே. கலைஞர் கூறும் விளக்கம் என்னவாயின், உடல், கண், காது, மூக்கு, வாய் எனும் ஐம்பொறிகள் இருந்தும் அவைகள் இயங்காவிட்டால் என்ன நிலையோ அதே நிலைதான் ஈடற்ற ஆற்றலும் பண்பும் கொண்டவனை வணங்கி நடக்காதவனின் நிலையும் ஆகும் என்பது. இதற்குரிய குட்டி கதை ஒன்றை உங்க கூட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஒரு ஊரில் சின்னப்பன் என்பவன் வாழ்ந்து வந்திருக்கான். அவன் சிறு வயதிலேயே மதுவிற்கு அடிமையானான். அதே ஊரில் கண்ணப்பன் என்பவனும் வாழ்ந்து வந்தான். சின்னப்பன் கண்ணப்பனும் ஒன்றாக படித்தவர்கள். கண்ணப்பன் சிறுவயது முதலே நன்றாக படித்து வந்தான். பெரியவர்களின் சொல் கேட்டு அவர்கள் கூறும் வழியில் நடந்து இன்று பெரிய வேலையில் உள்ளான். ஆனால் சின்னப்பன் மதுவிற்கு அடிமையானதால் ஒழுங்காக படிக்க முடியவில்லை. அவன் மனம் போன போக்கிலே வாழ்ந்து வந்தான். அவனது பெற்றோர் சொல் பேச்சு கேட்கவில்லை, பெரியவர்கள் சொல் பேச்சு கேட்கவில்லை. ஒரு நாள் மது அருந்திவிட்டு ஒரு சாக்கடையில் விழுந்து கிடந்தான். அப்போது அவனை எழுப்ப முயன்ற சிலரை அவன் தாக்கினான். அந்த சிலர் அவனை போலீசில் பிடித்து கொடுத்தனர். காவல்துறையும் அவன் மீது வழக்கு தொடுத்து சிறையில் அடைத்தார்கள். பெரியவர்களின் பேச்சை கேட்டு நடந்ததால் கண்ணப்பன் இன்று பெரிய வேலையில் நல்ல கௌரவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சின்னப்பன் காது இருந்தும் காது கேளாதவர்கள் போய் வாய் இருந்தும் நல்லதை பேசாமல் கண்ணிருந்தும் நல்லதை பார்க்காமல் இன்று சிறையில் துன்பப்படுகிறான். எனவே நாம் பெரியவர்களின் பேச்சை கேட்டு அவர்களின் வழியில் நடந்து நம் வாழ்வில் முன்னேற்றம் அடைவோம். இது போன்ற குறளும் கதையும் அறிந்து கொள்ள அம்மு வானொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி Rjnalani. நன்றி, வணக்கம்.